கடுமையான உழைப்பின் ஊடாக இந்த அக்டோபர் மாதம் கொண்டு வந்தார்கள். அந்த கொண்டு வந்த உடனேயே அது கிடைக்கப்பெற்றாலும் அதை படித்து அது குறித்த கருத்துக்களை பேசுவதற்கான சூழல் அமையவில்லை. அதற்கு உகந்ததாக இந்த கூட்டமும் அமைந்திருக்கிற வகையில் நேற்று தான் அந்த புத்தகத்தை ஓரளவு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைத்தது. அப்போ ஒரு சித்தாந்த இடதுசாரிகளுடைய ஒருங்கிணைப்பு, இந்துத்துவ பாசிச எதிர்ப்பு அப்படின்றதுல வந்து நமக்கு எந்த விதமான முரண்பாடு எனக்கு கிடையாது. நான் ஏற்கனவே இருந்த மக்கள் கலை இலக்கிய கழகம் SOC போன்ற அந்த அமைப்பு வந்து பல ஆண்டுகளாக 90களிலிருந்தே பார்ப்பனிய இந்து மதவெறி பாசிசத்தை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு செயல்தந்திரத்தின் வகையில் தமிழ்நாடு முழுக்க அதற்கான தொடர்ச்சியான அரசியல் இயக்கங்களை எடுத்து அதனுடைய அந்த செயல்பாட்டு அனுபவத்தினூடாக நானும் உருவாகி வளர்ந்த ஒரு தோழர்தான். அதே போன்று இன்னொரு புறம் தனியார்மயம், தாராளமயம், உலகமயம் என்ற அந்த நவதாராளவாத கொள்கைகளை எதிர்த்தும் அதை மறுகாலனி ஆதிக்கம் என்ற வரையறுப்பின் கீழ் அதற்கெதிராகவும் தொடர்ச்சியான மக்கள் இயக்கங்களை கட்டமைக்க முயற்சித்த ஒரு அரசியல் அமைப்பு பின்னணியில் இருந்து தான் நான் வந்துள்ளேன். ஆனால் அந்த நிலையினை இன்று மோடியுடைய RSS BJPயுடைய அந்த அதிகார வர்க்கத்தில் அவர்கள் அமர்ந்து இந்த மூன்றாவது முறையான ஆட்சி அமைப்பையும் ஏற்படுத்திய இந்த விளைவுகள் வந்து நிச்சயமாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மார்க்சிய லெனினிய குழுக்களையும் மார்க்சிய அமைப்புகளையும், அதாவது தோழர் சொன்ன மாதிரி CPM மாதிரியான தாய் கட்சியிலிருந்து நேற்று உருவாகிய மார்க்சிய லெனினிய குழுக்கள் வரை அனைவரும் தங்களுடைய நிலைகளை, நாம் எடுத்த செயல்பாட்டு முறைகளை மீண்டும் இந்த பாசிச காலகட்டத்தில் ஒரு மறு நிர்ணயம் செய்ய வேண்டிய அடிப்படையில் வேலை செய்து இன்று ஒரு ஒருங்கிணைப்பிற்கான முயற்சிகள் என்பது பல்வேறு வகையில் பல்வேறு முறைகளில் நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு குழுக்களாக நமக்குள்ளேயே சில முரண்கள் ஏற்பட்டு பிரிந்து போயிருந்தாலும், இப்போ மஜாய்கா 3 குழுக்களாக, மகாய்கா 3 குழுக்களாக இப்படி இருந்தாலுமே இந்த ஒரு நிலையில் நமக்குள்ளான இந்த தர்க்க விவாதம் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று ஒரு இடதுசாரி ஒருங்கிணைப்பு என்பது மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது. அதில் நமக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய CPI, CPM உள்ளிட்ட அனைத்து இடதுசாரி அமைப்புகளோடும் நாம் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய அந்த தேவையும் இருக்குது. ஏன்னா நாம் ஒரு காலகட்டத்தில் நாம் எழுதுவோம் போலி கம்யூனிஸ்ட் போலி கம்யூனிஸ்ட்டுன்னு. ஸோ அப்போ அவ்வளவு தீர்க்கமாலாம் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து அதெல்லாம் எவ்வளோ தூரம் அவசியமற்றதுங்கிறத இன்றைய தோழர் சொன்ன மாதிரி எதிரி நமக்கு பல வகையில் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள். அந்த வகையில் இந்த இடதுசாரி ஒருங்கிணைப்பிற்கான இந்த கருத்தரங்க முயற்சி என்பது பாராட்டுதலுக்குரியது. இந்த முதலாளித்துவ பொருளாதார நெருக்கடியும் கார்ப்பரேட் நிலப்பிரபுத்துவமும் என்ற இந்த புத்தகமானது இது கிட்டத்தட்ட ஒரு கோட்பாட்டு ரீதியான ஒரு நிலைகளை எடுத்திருக்கக்கூடிய புத்தகமாக தான் பார்க்குறேன். இதில் தோழர்கள் வந்திருக்கக்கூடிய முடிவுகளாக அவர்கள் முன்வைப்பது வந்து நான் இதை படித்ததிலிருந்து புரிந்து கொண்டது, முதலாளித்துவ நெருக்கடிக்கு உடனடி தீர்வு அரசு ஏகபோக முதலாளித்துவத்தை தான் அதற்கான தீர்வு. இரண்டாவது, ஒரு சமூக நல அரசை உருவாக்க வேண்டும், அது கீன்சிய அரசு முதலாளித்துவத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பது இரண்டாவது. மூன்றாவதாக, மார்க்சின் நெருக்கடி மற்றும் சோசியலிசம் என்ற கோட்பாட்டை நடைமுறையில் இன்று நாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால் மார்க்சியத்தை கீன்சிய சீர்திருத்தவாத நடைமுறையோடு இணைப்பதில்தான் நமக்கு வெற்றி கிட்டும். கடைசியாக அரசு ஏகபோக முதலாளித்துவம் என்பது அமைக்கப்படாவிட்டால் ஒரு சோசியலிசத்தை நாம் சென்றடைய முடியாது என்ற இது ஒரு வகைப்பட்ட ஒரு கோட்பாட்டு முடிவுகளை தோழர்கள் வந்து இதில் முன்வைத்திருக்கிறார்கள். இதில் வந்து எனக்கு வந்து இதில் நான் வந்து மாறுபடுகின்றேன். எந்த அடிப்படையிலனா, முதலில் இந்த முதலாளித்துவ நெருக்கடிக்கு தீர்வு காண்பது என்பதில் இந்த நெருக்கடியை பற்றிய நம்முடைய புரிதல்களில் இருக்கக்கூடிய பல குழப்பங்களும் சிக்கல்களும் தொடர்ச்சியாக அது விவாதத்திற்கு உட்பட வேண்டிய விஷயம்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு விவாதத்திற்கு இந்த நூலுக்காக தோழர்கள் பல கடுமையாக உழைத்துள்ளார்கள். அதில் மார்க்ஸ் முன்வைத்ததிலிருந்து, ஏங்கல்ஸ் முன்வைத்ததிலிருந்து, லெனின் முன்வைத்ததிலிருந்து அந்த நெருக்கடியினுடைய பரிணாமங்களுடைய விஷயங்கள், அதனுடைய சூட்சமங்கள், அதில் இருக்கக்கூடிய பிரதானமான அம்சங்கள் போன்ற பல விஷயங்களையும் அவர்கள் வந்து விவாதத்திற்கு முன்வைத்துள்ளார்கள். ஆனால் இந்த நெருக்கடியை பற்றிய ஒரு முடிவு என்பது நம்மை கொண்டு கீன்சிய பொருளாதார அந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு ஏகபோக முதலாளித்துவம் என்ற ஒரு நிலையில் நிறுத்துவது என்பதுதான் இந்த முடிவு வந்தடைந்த முடிவுகளும் இந்த புத்தகத்தினுடைய சிக்கலாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் அதற்கு தோழர்கள் முன்வைப்பது அரசு ஏகபோக முதலாளித்துவம் என்பதை லெனின் முன்வைத்தார், அதுதான் சோசியலிசத்திற்கான இடைக்கட்டமாக அதை வைத்தார் என்பதிலிருந்து தோழர்கள் அந்த விஷயங்களை எடுத்துக்கிறாங்க. ஆனால் தோழர் லெனின் முன்வைத்த விஷயம் என்பது அந்த 1919-20ஆம் ஆண்டு காலத்தில் சோசியலிச அந்த ரஷ்யாவில் ஒரு சோசியலிச புரட்சியை நிறைவேற்றி அந்த புரட்சியின் நிறைவில் ஊடாக ஒரு அரசு கட்டமைப்பில் பாட்டாளி வர்க்கம் வந்து அதிகாரத்தில் அமைந்திருந்த நிலையில், அந்த அரசு அதிகாரத்தை தங்களுடைய கையில் வைத்திருந்த நிலையில் நாம் எப்படி அடுத்த கட்டமாக பொருளாதாரத்தை ஒரு ஏகபோகத்தை நாம் உருவாக்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அன்று நமக்கெல்லாம் தெரியும் ரஷ்யா என்பது ஒரு விவசாயத்தை சார்ந்த ஒரு பிரதானமான நாடாக இருக்கிறது. அப்ப இங்கே நாம் முதலாளித்துவ முறைகளை வந்து நாம் அந்த அடிப்படையில் நாம் உருவாக்கி வளர்க்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது. அதாவது முதலாளித்துவ முறை என்றால் அதாவது சோசியலிச அமைப்பு முறை, அந்த அரசு அமைப்பு முறைக்கு உட்பட்ட பிற நாடுகளில் எப்படி முதலாளித்துவ ஏகபோகங்கள் உருவாக்கப்பட்டதோ அது போன்ற அரசு அமைப்பு நிறுவனங்களை உருவாக்கி அதை சோசியலிச அரசு கண்ட்ரோலில் கொண்டு வந்து நிர்வகிக்க வேண்டியிருக்கிறது அப்படின்றதான் அவர்களுடைய பிரதானமான அம்சம். இப்போ அதிலிருந்து தான் அவர்கள் புதிய பொருளாதார கொள்கை என்ற நாடு முழுக்க மின்மயமாக்குதல் போன்ற பழைய விஷயங்களெல்லாம் நம்ம செய்யணும், இதுதான் அடிப்படைகளை உருவாக்கும் என்ற வகையில் அவர்கள் மேற்கொண்ட ஒரு முன்வைத்த விஷயம். அதுதான் அந்த சோசியலிச நிர்மாணத்திற்கான அடிப்படைகளாக இருந்தது. இப்போ அந்த ஒரு அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு முதலாளித்துவ அமைப்புக்குள் இருக்கக்கூடிய நெருக்கடிக்கு நாம் தீர்ப்பதற்கு இதை நாம் முன்வைப்பது சரியா என்பதுதான் என்னுடைய கேள்வி. அப்ப தோழர்கள் பிரதானமாக இந்த ஆய்வுக்குள் எதை உட்படுத்துகிறார்கள் என்றால், அமெரிக்காவில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், ஏற்பட்டிருக்க முதலாளித்துவ மாற்றங்கள், அது வந்து மிக முக்கியமாக நாம் இன்று விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். அதில் மாற்றம் இல்லை. அதை எப்படி புரிந்து கொள்வது என்பதற்கு நமக்கு சர்வதேச அளவில் கம்யூனிஸ்டுகளுக்கு, ஏன்னா எப்பவுமே இப்போ நம்ம மார்க்ஸ் ஏங்கல்ஸை பொறுத்த மட்டும் கூட அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை படைத்த போதோ இல்லை அவர்களுடைய மார்க்ஸ் தன்னுடைய ஆய்வை முதன்மையாக வைத்தது எங்கன்னா, பிரிட்டன் எங்கே முதலாளித்துவத்தின் உச்சமான நிலை, அதிலும் முதலாளித்துவத்தின் உச்சமான அந்த தொழிற்சாலை இயங்கும் தளத்தில் தான் அவர்கள் தங்களுடைய விதிகளை நாம் முதலாளித்துவ விதிகளை கண்டறிய முடியும், அதிலிருந்து தான் நம் முதலாளித்துவத்திற்கு எதிரான ஒரு கோட்பாட்டை உருவாக்க முடியும் என்ற வகையில் அவர்கள் முன்வைத்தார்கள். அப்ப இன்னைக்கு சர்வதேச அளவில் முதலாளித்துவத்தினுடைய உச்சமாக இருப்பது என்பது இன்று அமெரிக்காவுடைய முதலாளித்துவ அமைப்பு முறைகளிலும் அதில் ஏற்படுகின்ற உற்பத்தி சக்திகளுடைய வளர்ச்சி அமைப்பு முறைகள் தான். அதனால் அது குறித்து நாம் ஒரு தீவிரமான விஷயங்களை நாம் கண்டறிவதும் அதனுடைய விதிகளை நாம் புரிந்து கொண்டு அது ஏற்கனவே இருக்கக்கூடிய மார்க்சிய லெனினியத்தை நாம் செழுமைப்படுத்தி நாம் புரிந்து கொண்டு இயங்குவதற்கும் சர்வதேச அளவில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய போர்தந்திரங்கள் செயல்தந்திரங்களை வகுப்பதற்கும் அது அடிப்படையானது. அதற்கான ஒரு தேவை இருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி வகையில்தான் தோழர்கள் வந்து குறிப்பாக இன்று மேக மூலதனம் என்று சொல்லக்கூடிய கிளவுட் கேபிட்டலிசத்தை பற்றியான விஷயங்கள் இதில் நிறையவே தோழர்கள் விவாதித்துள்ளார்கள். அதை முன்வைத்த அந்த கிரீஸோடைய ஃபைனான்ஸ் முன்னாள் மினிஸ்டரோ இல்லை பல்வேறு கோட்பாட்டாளர்களாக அதை வளர்த்தெடுக்கக்கூடியவர்களுடைய கருத்துக்களிலிருந்து விவாதங்களை வந்து முன்வைக்கிறாங்க. அதிலிருந்து தோழர்கள் வந்திருக்கக்கூடிய முடிவு தான் அது பல்வேறு 3-4 வகையாக இருக்குது. அதை நவீன நிலப்பிரபுத்துவம் அப்படின்னு சொல்கிறது, இல்லைன்னா தொழில்நுட்ப நிலப்பிரபுத்துவம் என்ற அந்த அம்சத்தை மட்டும் வைத்திருக்கிறதை அவர்கள் மறுத்தால் கூட இந்த நவீன நிலப்பிரபுத்துவம் என்ற ஒரு நிலையில் ஒரு வலுவான கருத்தியலுக்கு வந்து தோழர்கள் வந்தடைந்திருக்கிறாங்க. அப்போ இந்த பிரச்சனையில் என்னுடைய புரிதல், நான் தோழர்களுடைய இந்த புத்தகத்தை படித்ததோ இல்லை வெளியில் இருக்கக்கூடிய புரிதலிருந்து இந்த மேக மூலதனம் என்ற சொல்லக்கூடிய இந்த பிளாட்ஃபார்ம்ஸை வந்து இன்னைக்கு வந்து அமேசான் போன்ற பல்வேறு நிறுவனங்கள் உருவாக்கி வளர்த்தெடுப்பது என்பது உற்பத்தியில் உருவாகக்கூடிய பொருட்களை கன்சியூமரிசம் நுகர்வுக்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த விநியோக முறையினுடைய சங்கிலிகளை அவர்கள் இன்று வலுப்படுத்தி அதை கைப்பற்றுகின்ற ஒரு நடைமுறைக்கு போயிருக்கிறார்கள். அதில் அவங்க அந்த பிளாட்ஃபார்ம் ஃபீன்னு சொல்லக்கூடிய அதற்கென்று அந்த முதலாளித்துவ நிறுவனங்களிடமிருந்தும், இதை நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கிறதுனா, இன்றைக்கி நாம் வந்து ஜொமேட்டோவோ இல்லைன்னா ஸ்விக்கி மாதிரி நம்ம சாப்பாடுக்காக நம்ம பொருட்களை வந்து நம்ம ஆர்டர் பண்ணுறோம். அப்போ அவர்கள் என்ன செய்கிறாங்க, பிளாட்ஃபார்ம் ஃபீன்னு சொல்லி அதுக்கு ஒரு கட்டணத்தை நிர்ணயம் செய்கிறாங்க. அதே மாதிரி நாம் ஆர்டர் பண்ணுற ஹோட்டலில் வந்து அவங்கள்ட்டையும் ஒரு கமிஷன்ற முறைகளில் வாங்கிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் நமக்காக வந்த எடுத்து வரக்கூடிய அந்த டெலிவரி செய்யக்கூடிய அந்த வாகனத்தை வைத்து செய்யக்கூடியவர்கள்ட்டையும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடியதிலிருந்து ஒன்றை பெற்றுக்கொள்கிறார்கள். இப்படி மூன்று இடங்களிலிருந்தும், அதாவது உற்பத்தி செய்த உற்பத்தியாளர், அதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பணியாளர், அதற்கப்புறம் அதை நுகரக்கூடிய நுகர்வோர், இவர்கள் மூன்றிடமிருந்தும் இந்த வகையில் ஒரு வாடகையானது பெறப்படுகிறது அப்படின்றது இது நமக்கு எளிமையாக இங்கே புரிகிறது. இது பல்வேறு வகையில் பல்வேறு அரங்குகளில் அது வந்து இன்னைக்கு நடக்குது. இன்னைக்கு அதுக்கு குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு வந்ததுக்கு அப்புறம் அந்த நிறுவனங்கள் பல்வேறு முதலாளித்துவ நிறுவனங்களில் ஆட்டோமேஷன் போன்ற விஷயங்களை இன்னும் தீவிரமான முறையில் உற்பத்திகளையும் இயந்திரங்களை இயக்குவதையும், ஏன் நவீன முறையில் விவசாயத்தையே வந்து பல்வேறு நாடுகளில் ட்ரோன்கள் மூலமாக இயக்குகின்ற போக்குகள்லாம் நமக்கு உருவாகியிருக்கு. நமக்கு நல்லா தெரியும், பில்கேட்ஸ் மாதிரியான நபர்கள் இன்று உலகம் முழுக்க இந்த மாதிரி நிலங்களை எல்லாம் எப்படி வாங்கி குவித்து கொண்டிருக்கிறார்கள் என்று. அப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது தோழர்கள் இதிலிருந்து ஏற்கனவே முன்வைத்த அந்த கோட்பாட்டாளர்கள் இதில் சொல்லக்கூடிய இந்த வாடகை என்பது இது ஒரு புதிய அம்சமாக இருக்கிறது. அப்ப இது முதலாளித்துவம் முந்தைய காலகட்டத்தில் நிலப்பிரபுத்துவம் எப்படி நிலங்களை குவித்து வைத்து ஆங்காங்கே வந்து அந்த நிலங்களிலிருந்து வாடகைகளாக பெறுகின்ற அந்த முறையை ஒத்ததாக இருப்பதனால் இதை நாம் ஒரு நிலப்பிரபுத்துவ முறையை நாம் இதை அடைந்திருக்கிறது. அதாவது அது ஒரு வீழ்ச்சி அடைந்ததாக அதற்கு ஒரு கோட்பாட்டு வகைப்பட்ட வகையில் வருது. அதை பற்றி எனக்கு வேற சில கருத்துக்கள் இருக்குது, அதை நான் வர்றேன் அடுத்து. அப்போ இதுதான் இந்த நவீன நிலப்பிரபுத்துவம். அப்போ இது மிக முக்கியமாக ஒரு விஷயம். அதில் வந்து அவர்கள் சொல்வதில் மிக முக்கியமான அம்சம் வந்து நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது, லெனின் முன்வைத்த காலகட்டத்தில் எப்படி நிதி மூலதனம் என்பது வங்கி மூலதனமும் ஆலை மூலதனமும் ஒருங்கிணைந்து நிதி மூலதனமாக உருவெடுத்து நிதி மூலதன ஏற்றுமதி மூலமாக காலனிய நாடுகளில் சுரண்டல் என்பது தீவிரப்படுத்தப்பட்டு அதன் ஊடாக அந்த மூலதன பெருக்கம் நடைபெற்றது அப்படின்றது நடந்தது. அப்ப தொழில்துறை மூலதனத்தை தாண்டி இந்த வங்கி நீதி மூலதனம்ங்கிறது ஒரு ஆதிக்கம் செலுத்திய காலகட்டமாக 1900களில் இருந்தது. ஆனால் இந்த 2000 2000க்கு அப்புறமான இந்த காலகட்டம் என்பது இந்த தொழில்நுட்பத்தை சார்ந்த இந்த மேக மூலதனத்தை சேர்ந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், கிளவுடு இது மாதிரியான இந்த நவீன முதலாளித்துவ நபர்கள் இவர்களுக்கும் அடிப்படை என்பது அதில் சொல்லப்படுகின்ற விஷயம் சரிதான். அதாவது 2009 சப்பிரைம் நெருக்கடி அமெரிக்காவில் ஏற்படுது. அப்போ வங்கிகள் திவாலாகிறது, நிதி நிறுவனங்களுடைய பிரச்சனைகள் வரும்போது அமெரிக்க மத்திய வங்கி வந்து டாலரை வந்து அச்சடித்து அவர்களுக்கு கொடுத்து இதன் மூலமாக அந்த நெருக்கடிகளை தீர்க்க முயற்சி பண்ணுகிறார்கள். அதே மாதிரி இணையம் போன்ற ஒரு பொதுவான பயன்பாட்டிற்கு, அரசு சார்ந்த பயன்பாட்டிற்கு இருந்த போன்ற விஷயங்கள் எல்லாம் தனியார்களுக்கான முழுமையான விஷயமாக ஊக்கப்படுத்தப்படுகிறது. அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் அதிகரிக்கப்படுகின்றன. இதனால் அமெரிக்க முதலாளிகளுக்குள்ளேயே ஆயில், நேச்சுரல் கேஸோ இல்லைன்னா இந்த மாதிரியான விஷயங்களை தாண்டிய முதலாளிகளிலிருந்து இவர்கள் செல்வாக்கு பெற்று அந்த ஒரு அபரிதமான வளர்ச்சியை வந்து இவர்கள் அடைந்துள்ளார்கள். அப்ப இந்த அடிப்படையில் இந்த வணிக மூலதனத்தை, இந்த விநியோகத்தை சேர்ந்த இவர்கள் ஆலை மூலதனத்தையும் இந்த வங்கி நிதி மூலதனத்தை சேர்ந்தவர்களையும் மீறிய ஒரு சக்தியாக மாறி அதில் ஒரு முக்கியமான ஒரு பாத்திரத்தை இன்று இந்த முதலாளித்துவ அமைப்புக்குள் செய்கிறார்கள் என்பது சரியானதுதான், அதில் மாற்றம் கருத்தில்லை. ஆனால் அவர்களுடைய அந்த நடவடிக்கை என்பது ஒரு நவீன நிலப்பிரபுத்துவம் என வாடகை பெறுகிறார்கள் என்ற ஒரு முடிவுக்கு நாம் போவது என்பது ஒரு கோட்பாட்டு ரீதியான ஒரு வீழ்ச்சியாகத்தான் என்னுடைய கருத்து வந்து அமைகிறது. அப்போ அதை நாம் ஏன் பார்க்க வேண்டியிருக்குன்னா, இந்த ஆலை மூலதனத்தில் இருந்து பெறக்கூடிய மார்க்ஸோடைய அடிப்படை கோட்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த லாபம், அது வந்து அந்த வேஜ் லேபர் அப்படின்ற அந்த ப்ராஃபிட் மேக்கிங் என்பது அடிப்படையிலேயே இது வந்து நடைபெறுகின்ற ஒரு விஷயமா இருந்துட்டு தான் இருக்கு. அப்போ அது எதுவுமே அதை இது இந்த இந்த வாடகை பெறுகின்ற இந்த விஷயம் என்பது அதை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒரு முறையாக மாறி இருக்கான்னா அப்படி மாறலை அப்படின்றதாகவும், அதே மாதிரி எப்படி உற்பத்தி என்பது சமூகத்தினுடைய தேவைக்கான நடக்கின்ற அந்த பெருவீத உற்பத்தி போன்ற விஷயங்கள் எல்லாம் சிதைக்கப்பட்டு நிலப்பிரபுத்துவ அமைப்பு முறைகளில் இருந்த சிறுவீத உற்பத்தி இல்லைன்னா வந்து ஒரு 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 குறிப்பிட்ட வட்டத்திற்கான உற்பத்தி அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் இது வந்து உலகளாவிய உற்பத்தியை இன்னும் இது ஏகபோகத்தினுடைய அதாவது உற்பத்தியில் ஒன்று குவிப்பு என்ற நிலையிலிருந்து நிதி மூலதனம் என்ற வங்கி மூலதனத்தின் ஒன்று குவிப்பில் இருந்து இன்று இது விநியோகத்திலும் ஒரு ஒன்று குவிப்பை நோக்கி இந்த மூலதனம் உருவாயிருக்கின்றதை தான் நம்ம இதை பார்க்கும் பொழுது இது இன்னும் சோசலிசத்திற்கான அதனுடைய தேவைகளை, அதற்கான சாத்தியங்களை, அதற்கான கோரிக்கைகளைத்தான் இது வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கே தவிர முதலாளித்துவ அமைப்பிற்குள் நாம் ஒரு சீர்திருத்தங்களை கோருகின்ற வகையில் அமைகின்றதா அப்படின்ற ஒரு மையமான கேள்வியை வந்து நாம் எழுப்ப வேண்டியிருக்கு. அது தொடர்ச்சியான விவாதங்களின் ஊடாக நாம் ஒரு சரியான நிலையை அடைய முடியும். அதற்கு நாம் ஒரு திறந்த மனதோடு நாம் விவாதிக்க வேண்டும் இந்த அம்சங்களில் என்பது என்னுடைய இரண்டாவது கருத்து. மூன்றாவது, இந்த நெருக்கடி குறித்து அதில் குறிப்பாக கீன்சியத்தை வந்து tholar லெனின் வந்து அப்படியே வந்து ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்ற மாதிரி தோழர்கள் வந்து அந்த பக்கம் 144 சொல்கிறாங்க இல்லையா, அதில் வந்து நான் மாறுபடுறேன். ஏன்னா லெனின் அதில் குறிப்பாக இரண்டாவது அகிலத்தில் பேசிய மாநாட்டில் போர்க்கால கடன்களை நாம் ரத்து செய்ய வேண்டும் என்று கீன்ஸ் வந்து அவர் முன்வைக்கிறார். ஏன்னா ஐரோப்பிய முதலாளிகள் வீழ்ச்சியடைந்த நிலையில் ஒவ்வொரு நாட்டிலும் போர்க்கால கடன்கள் பிரச்சனை இருக்கும்போது அதை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். அதை கோடிட்டு லெனின் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அது நல்ல ஆலோசனையா இருக்கு, அதை நம்ம ஏற்கனவே அமல்படுத்திட்டோம், ஏன்னா ரஷ்யாவில் நாம் புரட்சி நடத்தி நம்ம அதிகாரத்தில் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்றதை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை நாம் எப்படி வந்து லெனின் வந்து கீன்சியத்தினுடைய விஷயங்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்றது வந்து கொஞ்சம் ரொம்ப அதான் என்ன சொல்கிறது, வெவ்வேறு விஷயங்களை தவறாக இணைப்பது போன்று எனக்கு தெரியுது. அதை தோழர்கள் வந்து பரிசீலிக்கணும். அதே மாதிரி வந்து நெருக்கடி என்ற பிரச்சனையில் வந்து ஏற்கனவே நமக்கு ஒரு அனுபவம் இருக்குது. முதலாளித்துவத்தின் அந்த சைக்கிளிக் கிரைசிஸ், அதாவது அது திரும்ப திரும்ப வருகின்ற அது அது ஒரு அதில் இன்னும் நானும் ஆழமாக இன்னும் படிக்கணும் விவாதிக்கணும்னு தான் நினைக்கிறேன். அந்த மிகை உற்பத்தி, குறை நுகர்வு செய்வது போன்ற விஷயங்கள். அப்போ கீன்சியத்தினுடைய அடிப்படை என்பது குறை நுகர்வு என்பது இருப்பதினால் முதலாளித்துவத்தினுடைய உற்பத்தி வந்து குவிந்து கிடப்பது, அது வந்து இப்போ வாங்க ஆள் இல்லாமல் இருக்குது. இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா நம்ம மக்களிடம் வந்து பணங்களை கொடுக்க வேண்டும், அவர்களை செலவழிக்க செய்ய வேண்டும், அவர்களை நுகர்வு செய்ய வைக்க வேண்டும் என்ற அந்த குறை நுகர்வு பிரச்சனையை தீர்ப்பதற்காக அந்த முதலாளித்துவ அமைப்பு முறைக்குள் ஒரு தீர்வுகளை முன்வைக்கிறார். அப்போ அதை நாம் அப்படியே எடுத்துக்கிட்டு வந்து இன்னைக்கு நாம் வந்து அதை வைக்கணும் அப்படின்றதுல வந்து பிரச்சனை இருக்குது. ஏன்னா இன்னைக்கு அப்படிப்பட்ட தேவைகள் இல்லை. அடிப்படையில் மக்கள் நலனுக்கான திட்டங்கள் தேவை, அதற்கான கோரிக்கைகள் தேவை. இப்போ அதற்கான பல முயற்சிகள் எடுக்கிறாங்க. இப்போ தாமஸ் பெக்கெட்டின் மாதிரி அவர்கள் ஒரு யூனிவர்சல் பேசிக் இன்கம் மாதிரியான அந்த அது அது என்ன சரியான வேர்டு, அந்த மாதிரியான விஷயங்களை முன்வைத்து அவர்களும் அதற்கான தீர்வுகளை முன்வைக்கிறார்கள். ஆனால் இது எல்லாம் ஒரு சோசியலிச அமைப்பு முறையை நோக்கி மக்களையோ இல்லை மக்களுடைய கண்ணோட்டங்களையோ இல்லை வந்து அதிலிருந்து நாம் வந்து ஒரு சமூகத்தின் உற்பத்தியை அதை தீர்மானிக்கிற இடத்தில் இப்போ விநியோக சங்கிலி போன்ற பிரச்சனைகளையே வந்து இன்னைக்கு பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து கைப்பற்றுறான்னா அந்த பிளாட்ஃபார்ம்ஸை ஏன் அரசு வந்து கையகப்படுத்தக்கூடாது? அது மாதிரியான முயற்சிகளை ஏன் அரசு செய்யக்கூடாது? இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இது உண்மையிலேயே நாம் எதிர்பார்க்காததான். இப்போ லெனின் முன்வைக்கும் மாதிரி நம்ம சோசியலிசத்தை நம்ம ரஷ்யாவில் அமைச்சிட்டோம். ஆனால் இன்னும் சிறுவீத உற்பத்தி என்பது ஒரு அபாயமாக இருந்துகிட்டு இருக்கு. இது என்னைக்குனாலும் வந்து இது வளர்ந்து ஒரு முதலாளித்துவ சக்தியில் வளர்ச்சி பெறுவதற்கான அடிப்படையாக இருக்கிறது என்பதை அவர் தொடர்ச்சியாக முன்வைக்கிறார். அப்படிப்பட்ட சிறுவீத உற்பத்திகளாக இன்னைக்கு இருப்பது போன்ற விஷயங்களை எல்லாம் இன்னைக்கு இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் ஒருங்கிணைக்குது. இப்போ நம்ம ஊப்பர் எடுத்துக்கிட்டாலோ இல்லைன்னா வந்து வெல்வேறு இப்போ நம்ம சென்னை மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஆப்ஸ் வந்துருச்சு. இப்போ நான் வந்து ஒரு பிளம்பர் வேணும், நான் ஒரு எலக்ட்ரீஷியன் வேணும் அப்படின்னா கூட இந்த ஆப்ஸ் மூலமாக, இந்த ஆப்புகள் மூலமாக நாம் வந்து ஒருங்கிணைக்கப்படுகிறது. அப்போ இந்த மாதிரி பல்வேறு சிறு சிறு உற்பத்தி சார்ந்த வேலைகள், அதில் இருக்கக்கூடிய பல அம்சங்களை எல்லாம் இன்னைக்கு இந்த பிளாட்ஃபார்ம்ன்ற முறையில் ஒருங்கிணைப்பதற்கான தகவல் தொழில்நுட்ப சாத்தியங்கள் உருவாயிருக்கு. அதில் நமக்கு தேவையின் அடிப்படையில் அதை கொடுப்பதற்கான ஏஐ மாதிரியான விஷயங்கள் உருவாயிருக்கு. அப்ப இதை அரசு சார்ந்த அமைப்புகள் இதை நிர்வகிக்கணும், இதை கட்டுப்படுத்தணும், இணையத்தை வந்து இந்த மாதிரி தனியார்மயமாக்குற போன்ற விஷயங்கள் எதிராக நம்ம போராடி அதை வந்து நாம் வந்து கைப்பற்றணுன்ற கோரிக்கைகளை நாம் முன்வைப்பது என்பது சரியானது. ஆனால் இந்த கோரிக்கைகளை பற்றிய ஒரு தெளிவு வந்து இதில் இல்லாமல் பொதுவாக நலன்புரி அரசு கீன்சியத்தின் அடிப்படையிலான நாம் வந்து தீர்வுகள் அப்படின்னு முன்வைக்கிறது தான் இது வந்து திரும்பியும் ஒரு முதலாளித்துவ பாதைக்கு உட்பட்ட வகையில் நம்முடைய செயல்பாடுகளை கொண்டு போய் கம்யூனிஸ்டுகளுடைய செயல்பாடுகளை அமைத்துவிடும் என்ற ஒரு அபாயம் வந்து இதில் இருக்கிறது. அதனால் தோழர்கள் இதை வந்து கொஞ்சம் சீரியஸாகவே இதை வந்து பரிசீலிக்கணும், விவாதிக்கணுங்கிறது என்னுடைய மூன்றாவது கருத்து. அதற்கப்புறம் இன்னும் அடிப்படையிலே தத்துவார்த்த ரீதியான கேள்விகளை கூட தோழர்கள் இதில் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த நிலைகளை தோழர்கள் நியாயப்படுத்த வேண்டிய தேவை. அது நிலை மறுப்பு, நிலை மறுப்பின் அந்த முரண்பாடுகளினுடைய விதியை கூட ஒரு எதிர்மறை அம்சமாக மாறிவிடும் அப்படின்ற வகையில் தான் நாங்கள் இதை பார்க்குறோம். அதனால தான் எப்படி நிலப்பிரபுத்துவத்திலிருந்து முதலாளித்துவமாக மாறியது, இன்று மீண்டும் நிலப்பிரபுத்துவமாக மாறியிருக்கிறது என்ற வகையிலும் அதற்கான ஒரு விஷயமாக முன் வச்சிருக்கிறாங்க. அது வந்து இன்னும் கோட்பாடு ரீதியாக அது செறிவான முறையில் ஒரு அந்த விஷயங்களை கூட தோழர்கள் முன்வைக்கலைங்கிறது தான். அந்த விதிகளை பற்றிய விஷயங்கள் நாம் சீரியஸாக விவாதிக்க வேண்டியது தான். மாவோ சொன்ன மாதிரி எதிர்மறைகளின் ஒற்றுமையினுடைய அம்சம் என்ன, அந்த விஷயத்தில் எது எப்படி மாறி போகும்னு. ஆனால் பண்பு நிலை மாற்றம் ஏற்பட்டு பின்பு மீண்டும் அது வந்து ரிவர்ஸ் ஆகி வருமா இல்லையான்ற ஒரு கேள்வி வந்து ஒரு இப்போ முன் எழும்பியிருக்கு. இது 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 மற்ற தோழர்களுக்கு நீங்கள் ஒருவேளை அதை அக்ராஸ் பண்ணியிருக்கலாம், அதை கேட்டிருக்கலாம். பட் நான் இது முதன்முறையாக தோழர்களுடைய புத்தகத்தின் ஊடாக நான் இந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். ஆனால் இதை குறித்து நாம் விவாதிக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. ஏன்னா நாம் இன்னும் நம்மளை நிறுத்திக்க முடியாது. டாக்மாவாக நாம் லெனின் முதலாளித்துவத்தின் உச்சக்கட்டம்ன்ற அந்த கால அதுவே லேட்டஸ்ட் ஸ்டேஜா இல்லைன்னா ஃபைனல் ஸ்டேஜான்ற ஒரு கேள்வி இருக்குது. அது தனி விவாதம். ஆனால் இந்த 100 ஆண்டுகளில் சர்வதேச அளவில் குறிப்பாக இன்று முதலாளித்துவத்தின் உச்சமாக இருக்கக்கூடிய அமெரிக்காவோ இல்லை சீனாவை பற்றியான விஷயங்கள் தனியாக அதில் தோழர்கள் எழுதியிருக்காங்க. அதை சீரியஸாக நான் நிறைய படித்து அதை பற்றி என்னால் ஒரு கருத்துக்கு வர முடியல. ஆனால் அதை நாம் படிக்க வேண்டியிருக்கிறது, அதில் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியிருக்கிறது. இதிலிருந்து நாம் இந்த பாசிச போக்குகள் வந்து உலகளாவிய ரீதியில் உருவாவதற்கான அம்சங்கள் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதை வந்து நம்ம முக்கியமாக தேவை இருக்குன்றதை நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு உலகம் முழுக்கவே இன்னைக்கு ரெண்டு பிரச்சனையை வந்து எல்லா நாடுகளும் இன்னைக்கு வந்து முன் வச்சு ஆளு வர்க்கங்கள் செயல்பட்டு இருக்கிறார்கள். ஒன்று இஸ்லாமோபோபியா, இன்னொன்று வந்து மைக்ரேஷன் இஷ்யூ. அப்போ இன்னைக்கு இந்த மேக மூலதனத்தை சேர்ந்த இவர்கள் என்ன இன்னைக்கு ஒரு விஷயத்தை முன்தள்ளுறாங்கன்னா, உங்களுக்கு இனி வந்து தொழிலாளர்கள் என்பவர்கள் தேவையில்லை, இந்த அடிப்படை உழைக்கும் வர்க்கமாக இருக்கக்கூடிய பிற நாடுகளில் இருந்து வரக்கூடிய தொழிலாளர்கள் என்பவர்கள் தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் ஏஐ இந்த மாதிரி செயற்கை நுண்ணறிவு போன்ற விஷயங்களின் ஊடாக அதை சார்ந்த பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்கிறோம், எங்களுக்கு முதலீடுகளை அதற்கான விஷயங்களை கொண்டு வாங்க அப்படின்ற வகையில் தான் அவர்கள் அதை முன்தள்ளுகிறார்கள். அந்த விஷயத்திற்காகத்தான் இன்னைக்கு ட்ரம்ப் போன்ற இல்லை ஐரோப்பா நாடுகளில் இருக்கக்கூடிய நம் முதலாளித்துவ அரசுகள் கூட அதைக்கு அடிபணிகின்ற ஒரு போக்கு என்பது இருக்கு. இன்னொரு பக்கம் உக்ரைன் போன்ற அந்த போர்களும் என்ன செய்யுது, இன்னைக்கு ஐரோப்பாவையே வந்து ஒரு இராணுவ பொருளாதாரத்தை நோக்கி மீண்டும் தள்ளுகின்ற ஒரு சூழலும் வருகிறது. அதற்கும் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஏன்னா இன்னைக்கு போர் முறைகளே நமக்கு மாறிடுச்சுன்னு தெரியும். இன்னைக்கு ட்ரோன்கள் மூலமாக தாக்குதல் நடத்துவது, மனித காலாட்படைகளை தாண்டிய நவீன இந்த உற்பத்தி கருவிகள் வந்து இன்னைக்கு இராணுவ முறைகளிலும் போர் முறைகளிலும் மாற்றம் கொண்டு வந்திருக்கு. அப்போ இந்த இராணுவ பொருளாதாரமும் இந்த ஏஐ போன்ற உற்பத்தி ஒன்றுவிப்பு என்பது இன்று இந்த பிளாட்ஃபார்ம்ஸோ இல்லைன்னா இந்த சாஃப்ட்வேர்ஸோ இன்னைக்கு வந்து மெக்கானிசமோ இன்னைக்கு சாத்தியப்படுத்துறதுனால இதை நோக்கிய ஒரு பாய்ச்சல் என்பது தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அதிலிருந்து அவர்கள் மனிதர்களுடைய உழைப்பு சார்ந்த விஷயங்களை இன்னும் குறைப்பது, அதில் இருக்கக்கூடிய செலவழிப்பை வந்து குறைப்பதன் மூலமாக லாபத்தை பெறுவது என்ற அந்த அடிப்படை முதலாளித்துவ விதி என்பது இன்னும் மேலும் தீவிரமாக இருக்கிறதா தான் இருக்கே தவிர இது ஒரு நிலப்பிரபுத்துவ வகைப்பட்டதாக வீழ்ச்சியடைந்ததாக நாம் முடிவுக்கு வர முடியாது. அந்த அடிப்படையில் இந்த புத்தகத்தை வந்து நாம் வந்து தீர வந்து ஒரு மறுவாசிப்பு செய்யணும். அதனுடைய கோட்பாடு முடிவுகளை தோழர்கள் வந்து பரிசீலிக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அப்புறம் இந்த கருத்தரங்கத்தை பொறுத்த மட்டும் இந்துத்துவ பாசிச எதிர்ப்பு என்பது ஒரு மிக சரியான ஒரு பொருள்படுகின்ற ஒரு கருத்து தான். இதற்கு அடிப்படை என்பது கூட இன்னைக்கு கார்ப்பரேட் மூலதனம் என்பது ஒரு நவ பாசிசமாக இன்னைக்கு உலகளாவிய ரீதியில் உருவாகியிருக்கு. இதில் நிறைய கேள்விகள் தோழர்கள் பல்வேறு அமைப்புகளோட தோழர்களோட பேசுகிறப்ப வரக்கூடிய கேள்விகளிலிருந்து நமக்கும் இது தொடர்ச்சியான விவாதங்களை உட்படுத்துகின்ற விஷயம்தான். ஆனால் நமக்கு தேவை செயல். இன்று நாம் ஏதோ ஒரு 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 பொது முடிவிலிருந்து ஒரு குறைந்தபட்ச திட்டத்திலிருந்து நாம் செயலாற்றுகின்ற தருணத்தில் நாம் வந்து இருக்கிறோம். நாம் இவ்வளவு தர்க்கவாதங்களை சித்தாந்த ரீதியாகவும் தத்துவார்த்த ரீதியாகவும் கோட்பாட்டு ரீதியாகவும் விவாதித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே அந்த காலகட்டத்தில் நம்ம இன்னொரு கையால் நாம் பாசிசத்திற்கு எதிரான அந்த சமரையிலும் நாம் வந்து ஈடுபட வேண்டி இருக்கிறது. அப்போ அதற்கு இன்னைக்கு இந்திய சமூக அமைப்பை பொறுத்த மட்டும் இந்திய பாசிசம் என்பது ஒரு இந்துத்துவ பாசிசமாகத்தான் இன்னைக்கு வந்து அது வெளிப்பட்டு அது வளர்ச்சியடைந்து இன்னைக்கு அதிகாரத்திலிருந்து இன்னைக்கு ஆட்டி படைக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ பாசிசம் ஆட்சி அமைப்பு முறை முழுமையாக வந்துவிட்டதா இல்லையா என்ற போன்ற பல கேள்விகள் இருக்கிறது. இப்போ நம்ம சிபிஎம் தோழர்கள் கூட அதில் வேற சில மாற்றங்கள் வந்தடைந்திருக்கிறார்கள். இது மாதிரி ஒவ்வொரு குழுக்குள்ளேயும் ஒவ்வொரு அமைப்புகளிலும் சீரியஸான விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த பொது எதிரியாக இதை பார்ப்பது, அப்போ இந்த பொது எதிரிக்கு எதிராக நாம் யாரையெல்லாம் யாரோடெல்லாம் நாம் அணி சேர்ந்து இதற்கு செயல்பட வேண்டும் என்பதை பற்றிய ஒரு உடனடி தெளிவு நமக்கு தேவைப்படுகிறது. அதில் தோழர்கள் முன்வைக்கக்கூடிய அனைத்து அம்சங்களும் சரியானதாக இருக்கிறதாகத்தான் நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு இதில் மிக முக்கியமாக பாதிக்கப்படக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தின் அவர்களுடைய பிரதிநிதிகளாக அவர்களிடம் சிலரிடம் இஸ்லாமிய அடிப்படைவாதம் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கெதிரான ஒரு நாம் வந்து போராட்டங்களை அவர்களோடு நடத்தி கொண்டே அவர்கள் நாம் நின்றுதான் இந்த பாசிசத்தை எதிர்த்து முறியடிக்க வேண்டியிருக்கிறது. அதே போன்றுதான் இன்று சாதிய தீண்டாமை பிரச்சனையில் ஒடுக்கப்படுகின்ற அதிலிருந்து ஒடுக்குமுறைக்கு எதிராக இன்னைக்கு கிளர்ந்தெழுந்து இன்னைக்கு நாடு தழுவிய அளவில் உருவாகக்கூடிய இன்னைக்கு அம்பேத்கரிய தலித் அமைப்புகள் அவர்கள் இன்னைக்கு பாசிசத்திற்கான போரில் நம்முடைய நட்பு சக்திகளாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களோடும் நாம் வந்து முரண்படுகின்ற விஷயங்கள் இருந்தாலும் விவாதிக்க வேண்டிய விஷயங்களை விவாதித்து அவர்களோடும் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டியிருக்கிறது. அதே மாதிரி தமிழ்நாடை போன்ற பெரியார் இயக்கம், திராவிட இயக்கம் போன்ற அமைப்புகள், அந்த அமைப்புகளை சேர்ந்தவர்கள் அவர்கள் இந்துத்துவ எதிர்ப்பை ஒரு பார்ப்பனிய எதிர்ப்பு, இல்லைன்னா அதை வந்து ஒரு மேல்சாதி அடக்குமுறை என்ற வகையிலோ இல்லை சமூக நீதி என்ற அடிப்படையிலோ பேசினாலும் அதுவும் இந்த இந்துத்துவ எதிர்ப்பு என்ற அடிப்படையில் ஒரு நட்பு சக்தியாக தான் பார்க்கப்பட வேண்டிய அம்சமாக இருக்கிறதா தான் நான் கருதுகிறேன். அது ஆளுவர்க்க கட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை அதில் வந்து அமைப்புகளாக தேர்தலில் பங்கேற்காத திராவிட அமைப்புகளாக இருந்தாலும் சரி, இந்த அடிப்படையில் இவர்களோடும் நாம் நட்பு சக்தியாக பார்த்து தான் இயங்க வேண்டிய ஒரு சூழல் தேவை இருக்கிறது. அப்போ இது மாதிரி ஒரு தெளிவான வரையறைகளை நாம் வந்து இதில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி இன்னைக்கு இடது லிபரல்ஸ் ஒரு முக்கியமான பாத்திரமாக அறிவுத்துறையில் இருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாம் வந்து தேசிய இன சுயநிர்ணயம் உரிமைன்ற பேசின மார்க்சிய அமைப்புகள் இன்றைக்கியே நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கு, மாநில சுயாட்சின்ற கோரிக்கையை கூட நாம் ஆதரிக்க வேண்டிய சூழலில் தான் இருக்கிறோம். ஏன்னா அது பாசிச எதிர்ப்பில் அது ஒரு, ஏன்னா அவர்கள் அந்த மாநில சுயாட்சியை கூட ஒழித்து கட்டி ஒரு இந்தியாவுடைய ஏகபோக ஒரு அதிகாரத்தை செலுத்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டமாகவும் அதற்கான செயலாக்கங்கள். நம்ம இதை ஒவ்வொன்றுக்குள்ளே போக வேண்டியதில்லை, இது நம்ம மொத்தத்திலையும் ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு இருக்க நடவடிக்கையாக இன்றைக்கி இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் நாம் அந்த குறைந்தபட்ச கோரிக்கைகளை கூட நாம் சுமந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அதை நாம் வந்து முன்வைத்து இந்த பாசிச எதிர்ப்பு ஒற்றுமையை கட்டமைப்பதற்கு நாம் எவ்வளவு தூரம் விட்டு கொடுத்து நாம் செயல்படுவதோ அவ்வளவு தூரம் விட்டு கொடுத்து தான் செயல்பட வேண்டியிருக்கு. ஏன் நாம் சிறு தெய்வங்கள் கூட நான் முன்னாடி திருநெல்வேலியில் படிக்கும்போது இந்த இருக்கும்போது தோப்பாவோடெல்லாம் வாதியும் போதும்போது நீங்களெல்லாம் கொஞ்சம் சமரசமாக போடணும், மாக்காய்க்கா மாதிரிலாம் சிறு தெய்வங்கள் எல்லாம் பெருதெய்வங்களுக்கு எதிரான பார்ப்பனிய அமைப்பு முறைகளுக்கு இந்துத்துவ எதிர்ப்புக்கு மிக முக்கியமானது என்பதையெல்லாம் பேசும்போது நமக்கு அப்போ அவ்வளவு உரைக்கலை. ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரியான அம்சங்களை கூட இன்னைக்கு முருகன் வழிபாடு, இன்னைக்கு சிறுதெய்வ வழிபாடுகள் போன்ற அம்சங்கள் நாமே இன்னைக்கு ஊரில் வேறு வழி இல்லை. இப்போ நம்மளே போய் நம்மளுடைய பழைய சொக்காரம் பங்காளி இவங்களோடலாம் ஒரு ஒருங்கிணைஞ்சு அங்கே ஏதாவது இந்த இந்துத்துவ சக்திகள் வந்து உள்ளே வந்துடக்கூடாது அந்த வழிபாட்டு முறைகளுக்குள்ளே, இதெல்லாம் நாம் எதிர்த்து நிற்க வேண்டிய ஒரு களத்தில் இருக்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் நாம் நம்முடைய கிராமங்களிலும் நம்முடைய ஊர்களிலும் நம்முடைய கல்லூரிகளிலும் நம்முடைய வழக்கறிஞர் நாங்கள் வழக்கறிஞராகிய நீதிமன்றங்களிலும், ஏன்னா நீதிமன்றத்தில் இன்னைக்கு கூர்மையாக இன்னைக்கு பிரச்சனை வந்து திருப்பரங்குன்ற விஷயத்தில் வந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அப்போ இன்னைக்கு வந்து ஒரு மாநில அந்த இடத்துல போய் நாம் வந்து திமுக விமர்சிக்கணும், மாநில ஆட்சியை விமர்சிக்கணுங்கிறது எனக்கு அர்த்தமே இல்லாமல் இருக்குது. ஏன்னா நான் நேற்று கூட இந்த விவாதத்தினோட விஷயம் வரும்போது கூட ஒரு நண்பரோடு பேசும்போது நம்ம மாநிலத்தின் வரும்போது நம்ம திமுக தானே எதிர்க்க முடியும், அவர்கள் தானே ஆளுவர்க்க கட்சியாக இங்கே இருக்காங்க அப்படின்ற மாதிரி படுறாங்க. இன்றைக்கி இந்த கட்சி அமைப்பு முறைங்கிற ஆட்சியே இன்னைக்கு கேள்விக்குள்ளாக்குற வரைக்கும் இன்றைக்கி வந்து இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ திருப்பரங்குன்றத்தில் நீ சிஎஸ்எஃப் வேணாமா, அடுத்து அவர் நீதிபதி என்ன சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, நான் உள்துறை ஒன்றிய அரசுடைய உள்துறையை நான் சேர்க்குறேன், நாளைக்கு இதை நீ அமல்படுத்தலைன்னா நான் வந்து மத்திய படையை வந்து நான் ஆர்டர் போடுவேன்னு சொல்கிறார். அப்போ இந்த இடத்துல இந்த பிரச்சனையினுடைய பரிணாமங்கள் என்பது தீவிரமான நீதித்துறை பாசிசமாக எப்படி உருவெடுத்துட்டு இருக்கின்றதை நாம் புரிந்து கொண்டு அந்த அரங்கு இப்படி பல அரங்குகளில் நாம் இந்த ஒற்றுமையை வந்து கட்டமைக்க வேண்டியிருக்கிறது. அதற்கு இந்த பாட்டாளி வர்க்க சமரன் அணி முன்வைத்திருக்கக்கூடிய இந்த முயற்சியானது, இந்த ஒற்றுமை கருத்தரங்கமானது தொடர்ச்சியான முறைகளில் நடத்தப்பட வேண்டும். அதே மாதிரி அவர்கள் அடுத்து முன்வைத்திருக்கக்கூடிய ஆசிய சொத்துடைமை, ஏன்னா அது வந்து இந்தியாவில் வந்து சாதி மதம் பற்றிய அந்த கேள்விகளையும் இந்திய சமூக அமைப்பில் முதலாளித்துவம் வந்துவிட்டதா இல்லையா, இந்தியாவுடைய நிலப்பிரபுத்துவம் என்ன, இப்படிப்பட்ட ஒரு சீரியஸான கேள்விகளுக்காக அவர்கள் இன்னொரு அடிப்படையில் வேலை செஞ்சு ஒரு வச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக அது தொடர்பாகவும் தோழர்கள் ஒரு கருத்தரங்கு நடத்த வேண்டும். ஏன்னால் அதிலும் இரண்டு தரப்புக்கான கருத்துக்கள் விவாதிக்கும் போது இன்னும் அதிலும் நாம் செழுமை அடைந்து இந்த பாசிச எதிர்ப்பு செயல்பாடுகளுக்கு அதை நம்ம மையப்படுத்த முடியும். ஒரு இந்திய அளவில் இடதுசாரிகள் மத்தியில் சாதியம் மதம் குறித்த நாம் இன்னும் ஒரு ஆழமான புரிதலையும் இந்திய சமூக அமைப்பை பற்றிய ஒரு தெளிவான நிலைகளை எடுப்பதற்கும் அது உதவி செய்யும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.